அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு ஆறு ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, மெயின் ரோடு பேஸுங்க. இது டபுள் ரோடு மெயின் ரோடு பேஸுங்க. இந்த லேண்டு வந்து மொத்தம் வந்து ஏரியா வந்து ஆறு ஏக்கராங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. அப்படியே வீடியோவில் ரோடு பேஸ் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிற பாருங்க. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு சரிவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண்ணுங்க, அருமையான செம்மண். இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா பூளவாடி பிரிவு, பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் இந்த ஆறு ஏக்கரா பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குறக்கு ரெண்டு வழி இருக்குங்க. பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கனாலும் இந்த லேண்டை பார்க்கலாமுங்க. மற்றொரு வழி பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோடுங்க. பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா குண்டடம்ங்க. குண்டடத்துலேருந்து வந்தீங்கனாலும் பூளவாடி தாராபுரம் மெயின் ரோடு வந்து கனெக்ட் ஆயிருங்க. அந்த ரோடு பேஸில் தான் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மொத்தம் ஆறு ஏக்கர். இது வந்து ஒரு ஏக்கர் விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரொம்ப குறைவான விலை தானுங்க. மெயின் ரோட்லேயே வந்து குறைவான விலைங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது ரூபாய்க்கெல்லாம் இதே ரோடு பேஸில் இருந்ததுங்க. இந்த லேண்டு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டு சேல்னால முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சூப்பர் பூமிங்க. நீங்கள் ஒரு சாதாரணமான மெட்டல் ரோடு கட் ரோட்டில் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே நாற்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குறைவான ப்ரைஸுங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அப்படியே உங்கள் வேல்யூ வந்து டபுள் ஆயிருங்க. மெயின் ரோடுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், எல்லா பஸ்ஸும் இந்த ரோட்டில் வருதுங்க. பூமி வந்து வாஸ்துப்படி தான் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. எல்லாமே வந்து அவங்க வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பாருங்க, மண் பாருங்கள், பூமியில் மண் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த லேண்டு நான் வாங்கி எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா நல்ல க்ரோத் கிடைக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லே அவுட் போடலாமுங்க. கம்பெனி பர்பஸுங்க, ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி பர்பஸுங்க, அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் பர்பஸ்ஸு, ஸ்பின்னிங் மில்லு எல்லாமுக்குமே வந்து இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இதே ஏரியாவில் சாதாரண கட் ரோட்டில் பாருங்கள், நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. இவங்க அர்ஜென்ட்டு சேல்னால் வந்து ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. மொத்தம் ஆறு ஏக்கராக இருக்குதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. வாய்ப்பு இருந்தால் உடனே வந்து பாருங்கள். லேண்டு வந்து இந்த லேண்டு சீக்கிரமாக முடியறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டு கண்டிப்பாக பிடிக்குங்க. வரும்போது மறக்காமல் கால் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணிவிட்டு வந்து கா கூப்பிட்டிங்கன்னா காமிச்சிருவோங்க லேண்டை. சூப்பர் பூமிங்க, சூப்பர் பட்ஜெட்டுங்க. மெயின் ரோடு உங்களுக்கு வ வண்டிக அதிக போக்குவரத்து இருக்கக்கூடிய ரோடு பேஸுங்க. நீங்களும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லா பஸ்ஸு பூராமே போக்குவரத்து போயிட்டே இருக்குங்க. சூப்பரான பூமிங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.